ஹாய். ஒரு நண்பர் கேட்டிருந்தார் என்கிட்ட நினைவுகளை பற்றி. ஓகே, நல்ல நண்பா. நினைவுகள் ரொம்ப ஆபத்தானது, அதே சமயம் நினைவுகள் ரொம்ப இனிமையானது. ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், இந்த நினைவு சொல்கிறவங்க நாங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வகையால் நினைவுகளை தாண்டி வந்திருப்போம். அது இனிமையாகவும் இருந்திருக்கும், ஆபத்தாகவும் இருந்திருக்கும். ஒரு சில விஷயங்கள் நாங்கள் அதை நினைக்கவே கூடாது, லைஃப்லேயே அதை நினைக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அது வந்து ஒரு ஆபத்தான விஷயமா இருக்கும். சில வேளை அது மறக்கணும் போல் இருக்கும். பட் ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும், அதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்போம். அப்படி ஏதோ ஒரு காரணத்தால், ஏதோ ஒரு விஷயத்தால் எங்கேயும் போகிறோம், நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்குறோம், பார்த்தா எங்களுக்கு அந்த ஞாபகம் வருது. இப்போ அந்த நேரத்தில் அது இனிமையாக இருக்கும். அதுதான் சொல்கிறேன், நினைவுகள் ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப இனிமையானது, ரெண்டுமே இருக்குது. அதில் வந்து என்னை பொறுத்தளவில் கேட்டால் நினைவுகள் ஆபத்தாக இனிமையானு கேட்டால் இனிமை தான். என்னை பொறுத்தளவு இனிமை. ஏன்னா நாங்கள் சந்தித்த நபர்களாக இருக்கலாம், இல்லாட்டி நாங்கள் போயிருந்த என்ன சரி இடங்களாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், ஊர்களாக இருக்கலாம், எங்கேயோ உண்டு. என்னுடைய லைஃப்பில் சந்தித்த அத்தனை பேரும், அத்தனை நண்பர்களாக இருக்கலாம், எல்லாருமே போன இடங்களாக இருக்கலாம், எல்லாருமே இனிமையானது தான். இனி அப்படி நினச்சி வாழ்ந்து கொண்டு வந்தால் நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நண்பர்களும், ஒவ்வொரு இடங்களும் எல்லாமே எங்களுக்கு இனிமையாக இருக்கும். ஸோ இனிமையாக ரசிப்போம், இனிதே வாழ்வோம். பாய் நண்பா.